Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு win win company draw number பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு. ஏழ்நூற்றி எழுபத்தி மூணுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், சூப்பராக ஒரு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அழகாக சிங்கிள் போர்ட்லேயே சிங்கிள் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா A board B board C போர்ட்லேயே சூப்பராக நேற்று கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம். முழு வின்னிங்கை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது வின்னிங் நம்பர். நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பி போர்டு எட்டு தான் வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் எட்டு பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜி போர்டில் ஒன்பது மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் சூப்பராக ஒரு ஒன்பது வின்னிங் வந்துடுச்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இரண்டு வெற்றி பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒரு வெற்றி, அடுத்தது சி போர்டு ஒரு வெற்றி. சிங்கிள் போர்ட்லேயே பிசி சூப்பராக ஒரு வின்னிங்காக கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்ட்லேயும் சூப்பராக ஒரு ஒன்பது அழகாக ஒரு வெற்றி. சூப்பராக ஆல் போர்ட்லேயும் சூப்பராக ஒன்பது எடுத்து கொடுத்துருந்தோம். அதே போல் வின்னிங் நம்பராக ஆல் போர்டில் கொடுத்தாச்சு நண்பா. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் ஆல் போர்டு நம்பர் எப்போவுமே கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் மட்டுமே தான் நண்பா வரும். நம்மளோட வீடியோவை எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பாருங்கள், சப்போர்ட்டுக்கு எட்டு எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் எட்டு சூப்பராக ஒரு டூ இன் ஒன்னாக பாஸ் ஆகிருக்கு. டூ இன் ஒன்னாக பார்த்தீங்கன்னா எட்டு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு, பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் ரெண்டு போர்டுக்குமே பாஸ் ஆகிருக்கு. சூப்பராக ஒரு வின் நண்பா. எட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது பாருங்கள், ஏபி பிசி ஏசி போர்டில் ஏ பிசி போர்ட்லேயும் பாருங்கள் சூப்பராக ஒரு பிசி சூப்பர் ஒரு வின். நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுன்னு எல்லா போர்ட்லேயுமே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி தான். அடுத்து பாருங்கள், பாக்ஸ்லேயும் பாருங்கள் இரநூத்தி எண்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. எட்நூற்றி எண்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி தான். பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தேன். பிசியும் சூப்பர் ஒரு வெற்றி.
அடுத்து பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் ஜீரோ எண்பத்தி ஒன்பது, முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, நானூற்றி எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஆனால் டபுள்ஸ் வரும்னு கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு முழு வெற்றி நீ கொடுத்துருக்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்மளோட வீடியோ அப்படியே காப்பி பண்ணி போட்டிருந்தீங்கன்னாவே சூப்பராக இன்றைக்கி முழு வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. இங்க பாருங்கள், முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, ஜீரோ எண்பத்தி ஒன்பது, நானூற்றி எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. அருமையான கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணு நண்பா. சூப்பராக ஒரு எண்ணற்ற வெற்றியை பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில் சூப்பர் சூப்பர் வெற்றி தான். சிங்கிள் போலி எண்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம். ஆல் போலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம். சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்னாக பாஸ் ஆயிடுச்சு. அதே போல் ஏபிபிசி ஏசி போல் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுன்னு சூப்பர் ஒரு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, பிசி எண்பத்தி ஒன்பது வெற்றி. த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், எல்லா போர்ட்லையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு எண்பத்தி ஒன்பதே தான். ஜீரோ எண்பத்தி ஒன்பது ஒரு பிசி வெற்றி, முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஒரு பிசி வெற்றி, நானூற்றி எண்பத்தி ஒன்பது ஒரு பிசி வெற்றி, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ஒரு பிசி வெற்றி. பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கொடுத்துட்டு, ஆனால் டபுள்ஸுக்கு எட் சாரி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தேன். ஜஸ்ட்டு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தா முழு வெற்றி தான் நண்பர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு எண்ணற்ற வெற்றி. பாக்ஸு பார்த்தீங்கன்னா போர்டில் எல்லா போர்டுலையுமே இன்றைக்கி முழு வெற்றி நண்பா. சரி நண்பா, நாளைக்கு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். இதே போலவே எண்ணற்ற வெற்றியை நம்ம சேனலில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளையும் இதே போல் வெற்றி வரும் கண்டிப்பாக, மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா. இன்றைக்கு அழகாக எண்பத்தி ஒம்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளையும் இதே போலவே இனி வருங்காலங்களில் எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா இதே போல் வெற்றி மட்டுமே நம்ம சேனலில் கொடுத்து கொண்டு இருப்போம் நண்பா, நம்பிக்கை உள்ளது. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது. சூப்பராக ஒரு எட்நூற்றி எண்பத்தொம்போது முழு வெற்றியை கொடுத்துருவோம் நண்பா. எல்லா போர்டுலையுமே வெற்றி. சரி, பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி Sri Sakthi company நண்பா. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு. நானூற்றி பதினெட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A B C A B C A board B board C board நண்பா. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நாளை கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நம்மள எம்எஸ் டுடே லாட்ரி இது ஒன்று அஞ்சு ஒன்றும் அஞ்சும் ஏ போர்டில் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நாளைக்கு பதினொன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங். அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு, பி போர்டில் ஏழு ஆறு. அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு ஏழு ஆறு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட்லேயே பிசி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கொடுத்துருந்தோம் நண்பா. அடுத்தது பாருங்கள், ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு, ஏபி அறுபத்தஞ்சு ஜீரோ ஒன்பது எழுபத்தி ரெண்டு. நண்பர்களே, ஏபியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ஜீரோ ஒன்பது எழுபத்தி ரெண்டு. அடுத்தது பிசி போர்டு பார்த்தலாம் நண்பா. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு. நண்பர்களே, பிசியில் பாருங்கள் முப்பது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு. இன்றைய வின்னிங்கில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதுன்னு பிசியில் கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றியை கொடுத்துருந்தோம் நண்பா. அடுத்து ஏசி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதிக்கான ஏசி போர்டு இருபது நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்துடலாம். நண்பர்களே, மீண்டும் மீண்டும் சொல்வதென்றால் நம்ம சேனலில் ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுப்போம். அந்த வகையில் பாருங்கள், நாளை ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு ஆல் போர்டில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. மிஸ் பண்ணிடாதீங்க, நாளையும் வெற்றி உண்டு. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு சூப்பராக ஒரு ஆல் பால் ஒன்பது எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருந்தோம் இன்றைக்கு பத்தாம் தேதிக்கான வெற்றி. அடுத்து சப்போர்ட் போர்ட்லையும் பாருங்கள் எட்டு கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்னா சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. ரெண்டு போர்டுக்கும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபது அறுநூற்றி எழுபது எழுநூற்றி ஆறு ஜீரோ அறுபத்தி ஏழு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபது எழுநூற்றி ஆறு ஜீரோ அறுபத்தி ஏழு. இன்றைக்கு பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு பிசி வெற்றி. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பிசி ஏபிசி த்ரீ டிஜிட்டில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டுக்கான த்ரீ டிஜிட்டில் போர்டு கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. ஐநூற்றி பதிமூணு ஐநூற்றி பதிமூணு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு முந்நூற்றி அறுபத்தி நாலு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி பதிமூணு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இன்றைக்கு பத்தாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் நேற்றே பாருங்கள் சூப்பராக எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதுன்னு சூப்பராக ஒரு அஞ்சு இடத்துல கொடுத்துருந்தோம் நண்பா. ஃபுல்லாக நம்மளோட வீடியோவில் வந்த கெஸ்ஸிங் நம்பர் மட்டுமே இன்றைக்கி போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக முழு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போலவே இனி வருங்காலங்களில் கண்டிப்பாக அப்படி மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துருப்போம், கொடுக்க போகிறோம். இதற்கு முன்னாடியும் சூப்பராக ஒரு வெற்றி, பல வெற்றியை கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம சேனலில் கொடுத்துட்றோம் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்து பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தி நாலு கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது நூற்றி எழுபது. அடுத்தது பாருங்கள், ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஐநூற்றி பதிமூணு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு முந்நூற்றி அறுபத்தி நாலு ஏழ்நூ சாரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது நூற்றி எழுபது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லா போலுமே வெற்றி வெற்றி நம்பராக கொடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் பதினொன்றாம் தேதிக்கான டி போர்டு நம்பர் நண்பா. D board number A B C A B C போர்டில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு டீபோ நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் எடுத்து வச்சு விளையாடும் நண்பர்களுக்காக டீபோ நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு. நண்பர்கள் நம்ம சேனலை பாருங்கள். டீபோ நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. டீபோவில் நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னமும் மேற்கொண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இதே போலவே இன்றைக்கு பத்தாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் எப்படி ஃபுல் வெற்றி எல்லா போர்ட்லேயும் கொடுத்தோமோ அதே போல் வருங்காலங்களிலும் டெய்லியுமே பார்த்திங்கன்னா ஃபுல் வெற்றி கொடுப்பதற்கு முழு முயற்சி செய்கிறேன் நண்பா. போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வெற்றியை கொடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முழு வெற்றியை கொடுத்தோம். அதே போலவே இந்த மாதத்திலும் கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு நண்பா. ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை, நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சந்தோஷம்தான். நாளை வெற்றியும் இதே போலவே இருக்கும் நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி நம் கையில். நாம் சொல்வது என்னவென்றால் முயற்சி செய்தால் கண்டிப்பாக முழு வெற்றி அடையலாம். நம்மளோட குறிக்கோளே அதுதான். வெற்றி என்பது சாதாரணமாக வராது. முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். தோல்வி என்பது பார்த்திங்கன்னா சில நேரங்கள் மட்டுமே தான் தோல்வி அடைய முடியும். வெற்றி வெற்றி என்பது முயற்சி செய்தால் கண்டிப்பாக முழு வெற்றி அடையலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக பாருங்கள். த்ரீ டிஜிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி கொடுத்துருக்குறோம். ஆனால் எட்டு மட்டும் நம்மளோட கெஸ்ஸிங்கில் இல்லை. ஆனால் சப்போர்ட்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் எண்பத்தொம்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு உறுதியான ஒரு நம்பர் தான். எல்லாம் போட்டிருப்பீங்க. சூப்பர் வெற்றி தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். பதினொன்றாம் தேதிக்கும் இதே போல் வெற்றி வரணும். அதே போல தான் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வாழ்த்துக்கள் நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா.